நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் நிறைவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பிரதோஷ காலத்தில் நம்ம பாராயணம் செய்ய வேண்டிய பதிகம் நின்ற திரு தாண்டகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளியிருக்கிறவர் திருநாவுக்கரசர் அப்பர் பெருமான். PRATHOSAM அப்படிங்கிறது எல்லா வகையான தோஷங்களையும் நீக்கும் சக்தி படைத்த நேரம். ஒவ்வொரு நாளும் வரும் மாலை காலம் நித்திய PRATHOSAM அப்படின்னு சொல்லப்படும். இந்த நேரம் சிவபெருமானை வணங்கி அருள் பெறுவதற்கு தகுந்த காலம். 15 நாளுக்கு ஒரு வாட்டி வர்ற திரியோதசி திதி நாள் PRATHOSAM அப்படின்னு கொண்டாடப்படும். அந்த நேரத்தில் சிவாலயங்களில் பிரதோஷ நாயகர் புறப்பாடு நடக்கும், நந்திதேவர் வழிபாடு நடக்கும். சிவபெருமான் திருப்பார்கடலிலிருந்து வெளிப்பட்ட ஆளால விஷம் அப்படிங்கிற கொடிய விஷத்தை அருந்தி கண்டம் கருத்தார். அதனால் அவருக்கு நீலகண்டர் அப்படின்னு பேர் வந்தது. அதனால் இந்த பிரதோஷ நேரத்தில் திருநீலகண்டருடைய மாண்பையும் திரு ஐந்தெழுத்துடைய நாம சிறப்பையும் புகழ்ந்து பாடுவது விசேஷ பலன்களை தரும். திருஞான சம்பந்தர் அருளி இருக்கிற திருநீலகண்ட பதிகத்தையும் பாராயணம் செஞ்சு அதோட திருநாவுக்கரசர் அருளி இருக்கிற நின்ற திருத்தாண்டகத்தையும் பாராயணம் செய்யணும். நாவுக்கரசர் அருளி இருக்கிற நின்ற திருத்தாண்டகம் பரம்பொருளாகிய சிவபெருமான் எல்லாமாய் அல்லதுமாய் இருப்பதன விவரித்து சொல்லுது. இந்த TIRUTHANDAGAM ருத்திர TANDAGAM அப்படின்னும் அழைக்கப்படுது. பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலையை திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்ட மூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தன் உருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே.
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வயிறுமாய் மாணிக்கந் தானேயாகி கண்ணாகிக் கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகிக் கலைஞானத் தானேயாகி பெண்ணாகிப் பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கு அப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுகோர் எழுத்துமாகி எழும் சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. கல்லாகிக் களறாகிக் கானுமாகி காவிரியாய்க் காலாறாய்க் கழியுமாகி புல்லாகிப் புதலாகிப் பூடும் ஆகி புரமாகிப் புறமேன்றும் கெடுத்தானாகி சொல்லாகிச் சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகிச் சுலாவுக்கோர் சூழலாகி நெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. காற்றாகி கார்முகிலாய்க் காலம் மூன்றாய் கனவாகி நனவாகிக் கங்குலாகி கூற்றாகிக் கூற்றுதைத்துத் தொல் களிறுமாகி குரைகடலாய குரைகடற்கோர் கோமானுமாய் நீற்றானாய் நீற்றேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி ஏற்றானாய் ஏற்றுயர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கோர் தெய்வமாகி தாயாகி தந்தையாய் சார்புமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானு தானேயாகி நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே. அங்கமாய் ஆதியாய் வேதமாகி அருமறையோடு ஐம்பூதந் தானேயாகி பங்கமாய்ப் பல் சொல்லுந் தானேயாகி பல்மதியோடாதியாய் பான்மையாகி கங்கையாய் காவேரியாய் கண்ணியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி எங்குமாய் ஏறுறந்த செல்வனாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. மாதா பிதாவாகி மக்களாகி மறிக்கடலும் மால்விசும்பும் தானேயாகி கோதா விரியாய் குமரியாகி கொல்புலித்தோல் ஆடை குலகனாகி போதாய் மலர்கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி யாதானும் என் நினைத்தார்க்கும் எளிதேயாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே. ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழகாகி அவியுமாகி நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி பூவாகி பூவுக்கோர் நாற்றமாகி பூக்குழால் வாசமாய் நின்றானாகி தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
நீராகி நீண்கலம் தானேயாகி நிழலாகி நீண்விசும்பின் உச்சியாகி பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் மூன்றினையும் எய்தானாகி ஆரெனுந் தன்னடைந்தோர் தம்மையெல்லாம் ஆட்கொள்ள வல்லையம் ஈசனார்தாம் பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே. மாலாகி நான்முகனாய் மா பூதமாய் மருக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி பாலாகி எண்டிசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகந் தானேயாகி பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களாய் புராணந் தானேயாகி ஏலாதன எல்லாம் ஏல்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே. திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமான் அருளி இருக்கிற இந்த திருத்தாண்டகத்தில் உலகத்தில் இருக்கிற சின்னதுலேருந்து சின்ன பொருள்ல இருந்து பெரும் பொருள் வரைக்கும் எல்லாமே இறைவன்தான் இருக்கிறான் அப்படிங்கிறத அடித்து ஆதாரத்தோடு நமக்கு இந்த பதிகத்தில் சொல்கிறார். திருமுறைகள் 12ம் ஒவ்வொரு எழுத்தும் மந்திரம். அதை பாராயணம் செஞ்சோம்னா கண்டிப்பாக இறைவன் நமக்கு வேண்டியதை எல்லாம் தருவான். இந்த இதுக்கு இந்த பதிகம், இந்த இதுக்கு இந்த பதிகம் அப்படின்னு எதுவும் இல்லாமல் எல்லா பதிகங்களும் மந்திரங்கள் தான். எந்த பதிகம் வேணும்னாலும் நம்ம பாராயணம் செய்தோம்னால் நமக்குள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இறைவன் அருள் செய்வான். நம பார்வதி பரே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.